வணக்கம். இந்த காணொளியில் ஏலக்காய் செடி பற்றி தான் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஏலக்காய் செடிகள். இந்த ஏலக்காய் செடிகள் நிழல் இருக்கக்கூடிய பகுதியில் நன்றாக வளர்ந்து நமக்கு ஏலக்காய்களை தரக்கூடியது. அதிகப்படியான வெயில் இல்லாமல் நிழல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ஏலக்காய் செடியை நடவு செய்தால் அது நமக்கு நல்ல பயன் தரும். நம்ம வீடுகளில் ஏற்கனவே தோட்டம் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே வாழை மரம், மாமரம், பலாமரம் அப்படின்னு நிறையா வகை மரம் இருக்குது. அதற்கு உள்ளே வந்து அந்த பகுதியில் அந்த இடத்துல வெயிலோட தாக்கம் குறைவாக இருக்குது. அப்படி என்றால் அந்த இடத்தில் நம்ம வந்து இந்த ஏலக்காய் செடியை நடவு பண்ணலாம். திறந்த வெளியில் சூரிய ஒளி நேரடியாக இந்த செடி மீது படுவது மாதிரி வைத்தோம் அப்படின்னா தான் ஏலக்காய் வந்து காய்க்காது. மற்றபடி மரங்களுக்கு இடையில் நிழலான பகுதிகளில் நட்டு வளர்த்தோம் அப்படின்னா ஏலக்காய் செடி நல்லா சூப்பராக வளரும். விரைவாகவே இதிலிருந்து நமக்கு ஏலக்காயுமே கிடைக்கும். நம்ம பொதுவாக மனிதர்கள் நமக்கான செலவு அப்படிங்கிறது தம் நம்மளோட உணவு, மருத்துவம், இதற்கு தான் அதிகமான செலவை வந்து நம்ம வாழ்நாளில் செய்து கொண்டே இருக்கின்றோம். ஸோ நம்ம வந்து நமக்கான உணவை நம்ம வீட்டில் நாமே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு தோட்டத்தை உருவாக்கணும். அந்த தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்தில் எந்த ரசாயனமுமே இல்லாமல், எந்த பூச்சிக்கொல்லி உயிர்கொல்லி மருந்துகளுமே இல்லாமல் முழுக்க முழுக்க இயற்கையாகவே நமக்கான உணவு காய்கறிகளை வந்து உற்பத்தி செய்து நாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாவே நமக்கான நோய்கள் வரவே வராது. நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கும் இதன் மூலம் ஒரு நல்ல உணவை கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட நம்ம உணவுக்காக தான் அதிகப்படியான செலவை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதத்திற்கு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் முடிய வந்து ஒரு வீட்டுக்கெல்லாம் செலவாயிடுது. அதை வந்து நம்ம தவிர்த்து அதை நம்ம வீட்டிலேயே ஒரு சின்னதாக ஒரு தோட்டத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அளவு பொருளாதார ரீதியாகவும் பயன் கிடைக்கும், உடல் நலனும் கிடைக்கும். நம்ம ஆரோக்கியமான உணவை நாமளே உற்பத்தி செய்து அதை சமைத்து நாம் உண்ணும்போது நமக்கு வந்து உடல் நலம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து நோய்கள் வந்து தாக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த செடிகளை நம்ம இருக்கக்கூடிய வீடுகளில் வளர்க்கும்போது சுற்றுச்சூழல் நல்லாயிருக்கும், சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும். மிகப்பெரிய வெப்பம், இந்த காலத்துலலாம் வெப்பம் அவ்வளோ வெப்பம் இருக்குது. அந்த வெப்பத்தை எல்லாமே நம்ம வளர்க்கக்கூடிய செடிகள் வாங்கி கொண்டு நம்மை வெப்பத்திலிருந்தும் பாதுகாக்கும்.
இந்த பூமிக்குமே இதன் மூலம் வந்து ஒரு பெரிய நன்மை கிடைக்கும். நம்ம வந்து கண்டிப்பாக எல்லோருமே மரம் நடணும். அதில் வந்து மிகப்பெரிய ஆர்வம் கொண்டு எல்லோருமே மரம் நடணும். நம்ம குழந்தைகளுக்கு வந்து மரம் நடுவதை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம இப்போல்லாம் விவசாயமே நிறையா பேருக்கு மறந்து போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கையில் நம்ம எல்லாம் அந்த மாதிரி வீட்டில் தோட்டம் அமைத்து காட்டினா தான் நம்ம குழந்தைகள், சிறு குழந்தைகளாக இருக்கிறவங்க கூட அவற்றையெல்லாம் பார்ப்பாங்க. அவங்கள் மனதில் கொஞ்சமாவது இந்த விவசாயம், நமக்கான உணவு உற்பத்தி பற்றி அவங்களோட மனதில் கொஞ்சமாவது பதியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.